Hi friends, welcome to Unique Rangoli cooking channel. நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நாளை நவராத்திரி ஐந்தாம் நாள். நம்ம அதுக்கு வந்து வைஷ்ணவி தேவி அம்பிகையை வேண்டி நம்ம என்ன பிரசாதம் செய்யலாம்னா தயிர் சாதமும் நம்ம வேர்க்கடலை சுண்டல் தான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நாலாவது நாள் மகாலட்சுமி தாய்க்காக கடன் தீர்ந்து பண வரவுக்காக செஞ்சோமா, அந்த பண வரவு கூட நம்ம கூட எப்பயுமே இன்பமும் நிலைத்து இருக்கணும், நமக்கு தேவையான ஞானம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வைஷ்ணவி தேவியை வேண்டி செய்கிற பிரசாதம் தான் இது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க தயிர் சாதத்துக்கு நான் ஒரு கிளாஸ் அளவு பச்சரிசி எடுத்திருக்கேன். அது வந்து ரொம்ப தண்ணி அதிகமாக வச்சு சாதம் வடிக்காமல் 6 கிளாஸ், ஒரு கிளாஸ்க்கு 6 கிளாஸ் அளவு தண்ணி வச்சிங்கன்னா நமக்கு அப்படியே ஈக்குவலாக இருக்கும். லைட்டாக கஞ்சி வடிஞ்சால் போதும். அதனால் ஒரு கிளாஸ் அரிசிக்கு 6 கிளாஸ் அளவு தண்ணி வைங்க, நமக்கு பதம் கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதை போல் நான் ஃபஸ்ட்டு கலந்து வச்சு கழுவிட்டு 6 கிளாஸ் தண்ணியை போட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டேன். அதுக்குள்ளே வேர்க்கடலையே ஊற வச்சுருந்தேன் ஒரு 6 மணி நேரம். இப்போ எப்பயும் போல் 2 கிளாஸ் தண்ணி போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு வேர்க்கடலைக்கு 5லேருந்து 6 விசில் வரைக்குமே வைங்க, நல்லா வேகிறதுக்கு. ஏன்னா இப்போ கொஞ்சம் வந்து பச்சை மல்லாட்டை விட கொஞ்சம் காஞ்ச மல்லாட்டையாக வந்து நம்ம வீட்டில் ஊற வச்சு செய்கிறோன்றதால கண்டிப்பாக 6 விசில் கூட வைங்க, அப்போ தான் நல்லா வெந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் பாருங்கள், இப்போ நான் வந்து ஒரு 3-4 விசில் வரைக்குமே நான் காமிச்சிருக்கேன். நம்ம மகாலட்சுமி தாயை வணங்கும் போது நமக்கு கண்டிப்பாக நேற்று நம்ம கடன் பிரச்சனை தீர்ந்து பண வரவுக்கு, இப்போ அது கூட நமக்கு பண வரவு மட்டும் இருந்தால் போதுவாங்க, நமக்கு இன்பமும் நமக்கு கண்டிப்பாக நிலைத்திருக்கணும் இல்லையா? அதுக்காக இன்றைக்கி ஐந்தாம் நாள் நம்ம வந்து வைஷ்ணவி தேவி, அதாவது மோகினின்னு சொல்லுவாங்க, அவங்கள வேண்டி செய்கிறது தான் இது. இப்போ பாருங்கள், நான் குக்கரில் வந்து ஒரு 6 விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே சாதமும் வேக வச்சு அப்படியே வந்துருச்சா, இப்போ கொதி வந்துருச்சு. அப்படியே அடுப்பை லோ ஃப்ளேமில் 10 நிமிஷம் போல் வச்சுருந்தீங்கன்னா அந்த தண்ணியும் சாதமும் ஓரளவு சமமாக வந்துடும். நீங்கள் லைட்டாக வடித்து விட்டா போதும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நமக்கு இருக்குன்னு பதம் கரெக்டாக இருக்கா. இதுக்கு மேலே தண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது வந்து நம்ம ரொம்ப அதிகமாக இருக்கும், வடிக்கிற போல் இருக்கும். இதை போல் இருக்கும்போது தயிர் சாதம் பொதுவாக பச்சரிசி அந்த கஞ்சோடு சாப்பிடும்போது தான் நமக்கு உடம்புக்கு ரொம்ப தெம்பு. அதை நான் அப்படியே லைட்டாக வடித்து விட்டுட்டு இப்போ ஒரு பேன் வச்சுட்டு எப்பயும் போல் ஒரு ஸ்பூன், பொதுவாகவே சுண்டல் தாளிக்கிறதுக்கு நமக்கு கொஞ்சமாக எண்ணெய் போட்டாவே நல்லாயிருக்கும். இப்போ அரை ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சமாக கருகாப்பிலையும் போட்டுட்டு நம்ம வடிகட்டி வச்சுருந்தோம் இல்லையா சுண்டல், அதையும் போட்டு நல்லா கிளறுங்க. இன்றைக்கி வந்து நான் என்ன பொடி போட போகிறேன்னா கொஞ்சமாக பெருஞ்சீரக பொடியும் கொஞ்சம் கொத்தமல்லி தூளும் போடுங்க. கொத்தமல்லி தூளில் நம்ம மிளகு போட்டு அரைச்சிருக்கிறதால அந்த காரமே நமக்கு இது இப்போ போதுமான அளவாக இருக்கும். போட்டு நல்லா கிளறி எடுத்துட்டிங்கன்னா நமக்கு சூப்பராக நமக்கு ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், கொஞ்சமாக பெருஞ்சீரகத்தூள் கொஞ்சம் நீங்கள் சேர்க்குற அளவுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அளவை கூட்டிக்குவோங்க. இப்போ நான் வந்து 1/4 ஸ்பூன் பெருஞ்சீரகம், அரை ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள் போட்டு நல்லா கிளறினீங்கன்னா நமக்கு நல்லா அந்த பச்சை வாசனை சூட்லேயே போகிறோமா, அதனால் பச்சை வாசனை நமக்கு உடனே போய் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு சூப்பரான வேர்க்கடலை நல்லாயிருக்கும். பசங்களும் இது விரும்பி சாப்பிடுவாங்க, மசாலா வாசனையாக இருக்காது. பெருஞ்சீரகம் இப்போ கொத்தமல்லி தூள் நல்லா மசாலா வாசனையாக இருக்கவே நல்லாயிருக்கும். அதே பேனில் நான் எடுத்து வச்சுட்டு அடுத்தது அது நான் தயிர் சாதத்துக்கு தாளிக்கிறதுக்கு 2 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணி இஞ்சி துருவி வச்சுருக்கேன், கேரட்டும் துருவி வச்சுருக்கேன். இப்போ ஒரு ஸ்பூன் அளவு எண்ணெய் போட்டுட்டு அடுத்து அதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டுட்டு அடுத்தது ஃபஸ்ட்டு வந்து பச்சை மிளகாய் போடுங்க. பச்சை மிளகாய் போடும்போது டப்புன்னு வெடிச்சு படும் இல்லையா, அதனால் நம்ம இஞ்சி துருவி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை போடும்போது மட்டும் கொஞ்சம் அப்படியே பொல பொலப்பாக போடுங்க. இல்லைன்னா அப்படியே கட்டியாக இருக்கும், ஒரே இடத்துல தயிர் சாதத்தில் இஞ்சி வர்ற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் பொல பொலப்பாக நம்ம கையால் உடச்ச போல் போடும்போது நல்லாயிருக்கும். அதை போட்டுட்டு அடுத்தது நம்ம துருவி வச்சுருந்தோம் இல்லையா கேரட்டு, அதையும் போட்டு நல்லா கிளறுங்க. அந்த பச்சை ஸ்மெல்லு போனதும் நமக்கு நல்லா ஒரு 2 நிமிஷம் கிளறினாலே போதும். ஏன்னா மெலிசாக தான் துருவி வச்சுருக்கோம் இல்லையா. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலை, அடுத்தது கொஞ்சமாக கண்டிப்பாக தயிர் சாதத்துக்கு என்ன கொத்தமல்லி தழையை கண்டிப்பாக போடணும். அதோட முக்கியமாக தயிர் சாதத்துக்கு போட வேண்டியது பெருங்காயத்தூளுங்க. பெருங்காயத்தூள் போடும்போது நல்லா தயிர் சாதம் நல்லா வாசனையாக இருக்கும் நமக்கு. இப்போ பாருங்கள், கருவேப்பிலை கொத்தமல்லி தழையும் போட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட நீங்கள் அந்த சூட்லேயே கொத்தமல்லி தழையை பெருங்காய பொடியை நீங்கள் போட்டு நல்லா கிளறிக்கோங்க. கிளறிட்டு இப்போ நம்ம தயிர் சாதத்தை கிளறி எடுத்துக்க வேண்டியதான். இப்போ பாருங்கள், தயிர் சாதத்தை லைட்டாக வடிச்சு விட்டோம் பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன பண்ணுங்கள், அப்படியே நம்ம கரண்டியால் நல்லா மசிச்ச போல் செய்யுங்க. தயிர் சாதத்துக்கு நல்லா குழவான பதம் நமக்கு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா குழவா நான் செஞ்சு எடுத்துட்டேன்னா இப்போ வந்து இதுக்கு வந்து இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு தயிரும் போட்டுக்கலாம். இப்போ நான் தயிர் வந்து இவ்வளோ சாதத்துக்கு ஒரு கரண்டி அளவு தான், சட்னி கரண்டி அளவு ஒரு கரண்டி அளவு போதும். ஏன்னா இதுக்கு நான் வந்து பால் வந்து ஒரு அரை லிட்டர் அளவு காய்ச்சி வச்சுருக்கேன். அரை லிட்டர் தேவையில்லை, ஒரு கிளாஸ்க்கு ஒரு கால் லிட்டர் போதும், இருந்தாலும் கொஞ்சம் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இப்போ தேவையான அளவு உப்பை போட்டுட்டு அடுத்தது நம்ம வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா கடுகு, அடுத்தது பச்சை மிளகாய், இஞ்சி, கேரட் துருவல், பச்சை மிளகா, அடுத்தது கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பெருங்காய பொடி போட்டு அதை எல்லாத்தையும் அதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுத்தது நம்ம காய்ச்சி வச்சுருந்தோம் இல்லையா பால், அதை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறும் போது நமக்கு கரெக்டான இலவல் பதம் வரும். ரொம்ப டைட்டாக இருந்தாலும் பிடிக்காது, ரொம்ப இலகலாக நீத்த போல இருந்தாலும் சரி வராது. இது நம்ம சூட்டில் நமக்கு இலகலாக தெரிஞ்சாலும் ஆறனா நமக்கு பதமாக இருக்கும். பிரசாதமாக கொடுக்கறதுக்கும் ரொம்பவே நெய்வேத்தியம் நமக்கு நல்லாவே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், கிளறிட்டேன். அடுத்தது இன்னும் கொஞ்சம் பால் ஊற்றுனா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் கொஞ்சம் பாலையும் ஊற்றி கிளறி எடுத்துட்டா நமக்கு பதம் கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதை போல தான் நான் இன்றைக்கி ஐந்தாம் நாள் வைஷ்ணவி தேவிக்காக நான் செய்த பிரசாதம் வேர்க்கடலை சுண்டலும் தயிர் சாதம் தான் எடுத்து காட்டுற பாருங்களேன். எந்த அளவு இலவெல்லாம் நம்ம எடுத்து சாப்பிட்ற அளவு பதம் கரெக்டாக இருக்குது பாருங்கள். இதே போல் நீங்களும் செஞ்சு நம்ம வீட்டில் இன்றைக்கி நமக்கு பண வரவோட இன்பத்தையும் வர வைக்கிறதுக்கு நம்ம சாமியை கும்பிடுவோம். கொலு வச்சாதான் செய்யணும்னு இல்லைங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டில் இருக்கிற சாமியை நினச்சி நம்ம செய்யும்போது நமக்கு வைஷ்ணவி தேவி கொலு வச்சாதான் அப்படின்னு கிடையாது. நீங்கள் நம்ம வீட்டில் இருக்கிற சாமிக்கு இதை போல் செஞ்சு படைச்சி பிரசாதமாக நீங்களும் சாப்பிடுங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைங்க அக்கம் பக்கமும் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.